மறுபடியும் முதல்ல இருந்தா ஏன்பா இப்படி இப்படி வந்து cricket ரசிகர்கள் நொந்து போய் புலம்புற மாதிரிதான் இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த செமிஃபைனல் மேட்ச்ல பாகிஸ்தான் கடைசி வரைக்கும் ஜெயிக்கிற மாதிரி வந்து கடைசி நேரத்துல தோத்து போயிட்டாங்கங்க. இதனால இப்ப ஆஸ்திரேலியா தான் அண்டர் 19 வேர்ல்டு கப்ல நம்ம இந்தியா கூட ஃபைனல்ல வந்து மோத போறாங்க. இப்ப இதை பார்த்துட்டு தான் cricket ரசிகர்கள் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏன்பா ஆல்ரெடி வேர்ல்டு கப் வந்து ஆஸ்திரேலியா கிட்ட தான் வந்து தோத்தோம், அப்படி இருக்கும்போது திரும்ப ஃபைனல் அவங்க கூட தான் வந்து விளையாடணுமா, நம்ம நேரம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்ல வந்து என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு மேட்ச்ல பாகிஸ்தான் தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரிப்பா நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து கண்டிப்பா ஆஸ்திரேலியாக்கு எதிராக மிகப்பெரிய டார்கெட்டை வந்து கொடுப்பாங்கன்னு நம்ம நினைச்சோம். ஆனா பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்ஸை பொறுத்த வரைக்கும் யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தவே இல்லை. இதனால பாகிஸ்தான் 179 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த அளவுக்காவது கொஞ்சமாவது வந்து ரன் வந்துச்சுன்னா பாகிஸ்தானோட ரெண்டே பேட்ஸ்மேன் தாங்க வந்து காரணம். அவைசும் மின்காஸ் இந்த ரெண்டு பேட்ஸ்மேன் தான் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்புனாங்க. இதனாலதான் பாகிஸ்தான் வந்து 179 ரன்னாவது வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா பாகிஸ்தான் வந்து பேட்டிங்ல தான் சொதப்பிட்டாங்க, பவுலிங்ல பட்டைய கிளப்பிய கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல பவுலிங்ல ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 59 ரன்னுக்கே ஆஸ்திரேலியாவுக்கு 4 விக்கெட் வந்து போயிருச்சுங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து விக்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா ஒரு நல்ல சின்ன பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டு 100 ரன்னுக்கு மேல கிராஸ் ஆகி வந்து போயிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதுல டவுட்டே இல்லை, கண்டிப்பா இந்த மேட்ச் ஆஸ்திரேலியா தான் வந்து வின் பண்ணுவாங்க, இனிமேல் பாகிஸ்தான் என்ன பண்ண போறாங்கன்னு நினைச்சோம். அப்ப அந்த சமயத்துல தாங்க பாகிஸ்தான் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு மரண பயத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பவுலர் அலிராஜா வந்து வேற லெவல் பண்ணிட்டாருங்க மனுஷன். அடுத்தடுத்து 3 விக்கெட் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாரு. இதனால ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு சிக்கலான சூழ்நிலை வந்து உருவாச்சு. என்னன்னா 16 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஆனா அவங்க கையில ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா 3 விக்கெட் எடுத்தாங்க பாகிஸ்தானு, அடுத்தடுத்து ஒரு விக்கெட் எடுக்க மாட்டாங்களா, கண்டிப்பா இந்த மேட்சை ஒரு விக்கெட் எடுத்து பாகிஸ்தான் வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் வந்த பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து கொஞ்சம் சுதாரிச்சு விட்டு கொடுக்காம நாங்க எப்படியாவது கடைசி வரைக்கும் நின்று இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கடைசி ஓவர்ல 4 எல்லாம் வந்து அடிச்சு இந்த மேட்சை கம்ஃபர்டபுளா ஒரு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தானை நினைக்கும் போது பாவமா தாங்க வந்துருந்துச்சு. ஏன்னா கடைசி நேரத்துல சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை ஜெயிக்கிற நிலைமைக்கு வந்தாங்க. அப்படி இருந்த சூழ்நிலையில கூட ஆஸ்திரேலியா வந்து ப்ரெஷர் ஆகாம நாங்க இந்த மேட்சை ஜெயிச்சு எப்படியாவது வந்து ஃபைனலுக்கு வந்து போவோம்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இப்ப இது மூலமா அண்டர் 19 வேர்ல்டு கப் ஃபைனல்ல நம்ம இந்தியா கூட ஆஸ்திரேலியா தான் வந்து ஃபைனல்ல வந்து மோத போறாங்க. இப்ப இதை பார்த்துட்டு cricket ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா மெயின் வேர்ல்டு கப்ல தான் நம்ம எல்லா மேட்சும் ஜெயிச்சு ஃபைனல்ல வந்து ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோத்துட்டோம், அது மாதிரி வந்து இல்லாம அதுக்கு பழிக்கு பழி வாங்கும் விதமா நம்ம அண்டர் 19 வேர்ல்டு கப்ல நம்மளோட யங் டீம் வந்து ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்தி வேர்ல்டு கப்ல நம்ம தோத்த காயத்துக்கு எப்படியாவது மருந்து போடுங்கப்பா, நீங்களாவது ஒரு கப்பை வந்து கொண்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியன் cricket டீமோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபைனல்ல வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.